siragadikka aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். மனோஜும் ரோகிணியும் புதுசாக பெருசாக வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டு 30 லட்ச ரூபா பணத்தை அந்த கதிர்கிட்ட கொடுத்து ஏமாந்ததால அந்த பணத்தை எப்படியாவது கதிரை கண்டுபிடிச்சி வாங்கியே ஆகணும், நம்ம முத்து மீனா கண்டுபிடிக்கிறதுக்குள்ள அந்த பணத்தை நாமளை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு யோசனை பண்ணி பார்வதி கிட்ட சொல்லி பார்வதியை வர வைக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த பணம் யார்கிட்ட இருக்குது, அந்த பணத்தை எப்படியாவது வாங்க முடியுமா அப்படின்றத கண்டுபிடிக்க ஒரு ஆளையும் கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. அந்த ஆளும் வீட்டுக்கு வந்த உடனே மனோஜ் கிட்ட 3000 ரூபா பணத்தை வாங்கிட்டு மனோஜை ஏமாத்துற மாதிரி நானும் எவ்வளவோ பார்த்தேன்ப்பா, அந்த ஆள் பணத்தை கொண்டு போனவன் உன் பணத்தை செலவு செஞ்சுருப்பான் போல, இனி அந்த பணம் கிடைக்கும்னு எனக்கு தோணலை அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்ட முத்துவும் சிரிச்சுக்கிட்டே, யார் யாரையோ கூட்டிகிட்டு வந்து பணத்தை கேட்டால் அவங்க கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமா, இவர் என்ன போலீஸா என்ன? அது மட்டும் இல்லை, உன்கிட்ட பணத்தை ஏமாற்றி வாங்கிட்டு போன அந்த கதிர் உன் பணத்தை அப்படியேவா வச்சிருப்பான், அவன் கண்டிப்பாக செலவு செஞ்சுருப்பான், இல்லைனா அவன் என்ன உண்டியலில் சேர்த்து வைப்பான் அப்படின்னு சிரிக்கிறாங்க. அதுக்கு மீனாவும், என்ன ரோகிணி இது, யார் யார் மேலேயோ நம்பிக்கை வச்சு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரீங்க, எங்ககிட்ட சொன்னால் நாங்கள் கண்டுபிடிச்சி கொடுக்க மாட்டோமா அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரோகிணியும் ஒன்றும் வேண்டாம் மீனா, நீங்கள் எப்பயுமே நல்லது செய்யவே மாட்டீங்க, நானும் மனோஜும் அவமானப்பட்டு நின்னாதான் உங்களுக்கும் முத்துவுக்கும் பிடிக்கும், எங்களை எப்பயுமே அவமானப்படுத்தணும்னு தானே நினைப்பீங்க, அந்த பணம் கிடைச்ச உடனே எங்களுக்கு தராமல் அண்ணாமலை மாமா கிட்ட தரணும்னு சொல்லுவீங்க, அதெல்லாம் தேவையில்லை, நாங்கள் தானே அந்த பணத்தை வந்து ஏமாந்தோம், அந்த பணத்தை நாங்களே கண்டுபிடிச்சிக்கிறோம், எங்கள் வேலையை நாங்கள் பார்க்குறோம், யாரையும் இப்படி பார்த்து சிரிக்காதீங்க அப்படின்னு ரோகிணி ரொம்ப கோபமாக பேச, அங்கே வந்தவரும் நிறைய பணத்தை ரோகிணிக்கிட்டேயும் மனோஜ்கிட்டையும் வாங்கிட்டு அந்த கதிர்ன்ற ஆள் எங்கே இருக்கானோ கண்டுபிடிக்க முடியல, உங்களுக்கு கண்டிப்பாக அந்த 30 லட்ச ரூபா பணம் கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொல்லிட்டு போயிடுறான். உடனே ரோகிணிக்கு மனோஜ் மேலே ரொம்ப கோவம் வருது. பாத்தியா, உன்னை நம்பி இங்கே பார்வதி ஆண்டி கிட்ட சொல்லி யாரையோ கூட்டிகிட்டு வர சொன்னா அந்த ஆளும் என்னென்னவோ செஞ்சான், கண்டிப்பாக பணம் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சிருவேன்னு சொன்னான், ஆனால் அவன் நம்ம கிட்ட இருந்து நிறைய பணத்தை வாங்கிட்டு போய் நம்மளை ஏமாத்திட்டான், எப்படியாவது நானே ஒரு வழியை கண்டுபிடிக்கிறேன், மறுபடியும் அந்த சிட்டியை போய் பார்க்கணும். இந்த முத்து மீனா பணத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி சிட்டிக்கிட்ட சொல்லி அந்த கதிரை ஏற்கனவே ஹோட்டலில் வேற பார்த்ததுனால அங்கே கண்டிப்பாக அந்த சிசிடிவியில் வீடியோ ஆதாரம் இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. கதிரை பற்றின ஃபோட்டோ கிடைச்சா கூட சிட்டியால் சீக்கிரமாக கண்டுபிடிக்க முடியும். எந்த ஒரு ஆதாரமும் இல்லாததுனால தான் இந்த சிட்டியும் இத்தனை நாள் கதிரை கண்டுபிடிக்காமையே இருந்தார். கண்டிப்பாக நம்ம இந்த விஷயத்த உடனே சிட்டிக்கிட்ட சொல்லணும் அப்படின்னு ரோகிணி நினைக்கிறாங்க. உடனே மனோஜும், என்ன ரோகிணி செய்கிறது, யார் யாரையோ பார்த்தோம், நம்பினாலும் யாரும் நம்மளுக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறாங்களே, ஒருவேளை இந்த முத்துக்கிட்டேயே பேசாமல் நம்ம சொல்லி பொறுப்பை கொடுத்துருவோமா அப்படின்னு சொல்ல, நீ அமைதியாரு, உனக்கு பெருசாக திறமை இல்லை எதையும் செய்கிறதுக்கு, நீ கடையில் இருக்க வேலையை பாரு, 30 லட்ச ரூபா பணத்தை எப்படி கண்டுபிடிக்கணும்னு நான் பார்த்துக்கிறேன், இங்கே விஜயாத்தைக்கு மட்டும் இதெல்லாம் தெரிஞ்சா அப்புறம் ரொம்ப கோவப்படுவாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரோகிணி பார்லருக்கு போய் தன்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு வித்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. வித்யா, அந்த சிட்டியை போய் மறுபடியும் பார்க்கணும் அப்படின்னு சொல்ல, இப்போ எதுக்கு அவரை போய் பார்க்கணும்? மாதம் மாதம் வட்டி பணத்தை நீ கொடுத்துட்றல அப்படின்னு கேட்க, வட்டி பணம் கொடுக்கறதுக்காக நம்ம போகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நான் சரியாக தான் அதெல்லாம் கொடுத்துட்ருக்கேன். எனக்கு அந்த கதிரை நான் பார்த்தேன்ல, அந்த கதிர்கிட்ட எப்படியாவது அந்த பணத்தை வாங்கணும். முத்துவும் மீனாவும் ரொம்ப ஏளனமாக பேசுகிறாங்க. ஏதோ அவங்களால மட்டும்தான் அந்த கதிரை கண்டுபிடிக்க முடியும்னு நினைக்கிறாங்க அந்த முத்து. அதனால் முன்கூட்டியே நம்ம கதிரை எங்கே பார்த்தோம் என்ன ஏதுன்ற உண்மையை நம்ம சொன்னோன்னா அந்த ஆதாரத்தை வச்சு எப்படியாவது சிட்டி கண்டுபிடிச்சிருவாரு. சிட்டி மூலமாக பணத்தை மட்டும் கண்டுபிடிச்சிருன்னா என் விஜயாத்தை என்னை ரொம்ப பெருமையாக பேசுவாங்க. வீட்லேயும் எல்லாருக்கிட்டையும் நான் நல்ல பேர் வாங்கிடலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நீ நல்ல பேர் வாங்குறதெல்லாம் இருக்கட்டும், சிட்டி அந்த பணத்தை உன்கிட்ட இருந்து ஏமாற்றி வாங்கிக்க கூடாதே. ஏன்னா அந்த சிட்டியை பற்றி உனக்கு ஏற்கனவே தெரியும், நிறைய பேரை அவன் ஏமாற்றுவான். அவன்கிட்ட போய் இவ்வளோ பெரிய பணத்தை கண்டுபிடிக்க சொல்லி பொறுப்பை வேற கொடுக்குற. சரி வா போவோம், ஏற்கனவே அவர்கிட்ட பொறுப்பை கொடுத்து ஒரு பிரயோஜனமும் இல்லை, இப்பயாவது கண்டுபிடிக்கிறாரான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து ரோகிணியும் வித்யாவும் சிட்டியை பார்க்கறதுக்காக அவரோட ஆஃபீஸ்க்கு போக, இங்கே வேலை பார்த்துட்டு இருக்க சிட்டியும் என்ன இந்த ரோகிணி இப்போ வராங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு, என்ன ரோகிணி இந்த பக்கம் வந்திருக்கீங்க, ஏதாவது பணம் தேவையா அப்படின்னு கேட்க, பணம்லாம் வேண்டாம், ஏற்கனவே வாங்கின பணத்தையே திருப்பி தர முடியாமல் மாதம் மாதம் வட்டி பணத்தை கொடுத்துட்ருக்கேன். நான் ஏற்கனவே உங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னேன்ல, ஒரு ஆள் எங்ககிட்ட இருந்து 30 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு போயிட்டாரு அப்படின்னு. அதாங்க அந்த கதிரை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். அவனை நான் பார்த்தேன், ஒரு ஹோட்டலில் நானும் வித்யாவும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த ஹோட்டலுக்கு அவன் வந்தான். அடிக்கடி அவனை பார்க்க வேண்டிய நிலைமை எங்களுக்கு ஏற்படுது. அப்போனா அந்த கதிர் இங்கே தான் இருக்கான்னு அர்த்தம். அவனை எப்படியாவது கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா பணத்தை வாங்கிடலாம். வேற யார்கிட்டயோ வீடை பற்றி பேசிகிட்டு இருந்தான். எங்களை ஏமாத்தின மாதிரியே யாரையோ ஏமாத்த அவன் திட்டம் போட்டிருக்கான். அவன் என்ன வேணாலும் செஞ்சுட்டு போகட்டும், எத்தனை பேரை வேணாலும் ஏமாத்தட்டும், எங்கள் பணம் எங்களுக்கு கிடைக்கணும்ல அப்படின்னு சொல்ல, அதுக்கு வித்யாவும் நல்லா தான் பேசுகிற, மற்றவங்களையும் அவன் ஏமாற்றக்கூடாதுன்னு நீ நினைக்கணும், அதுதான் நல்ல குணம். யாருக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறியா நீ? அப்போ உனக்கு பணம் கிடைச்ச மாதிரி தான் அப்படின்னு வித்யா சொல்கிறாங்க. உடனே ரோகிணியும் நீ அமைதியா இரு வித்யா அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஹோட்டலில் நாங்கள் போய் சாப்பிட்டோம்ல, பெரிய ஹோட்டலாக இருந்தது, கண்டிப்பாக சிசிடிவி வேறு இருந்துச்சு. அதனால் அந்த கதிர் எப்போ வந்தான், கதிர் யார் அப்படின்றத நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அவன் இங்கே உள்ள வந்தான், அதனால் நீங்கள் சீக்கிரமாகவே கண்டுபிடிக்கலாம். அந்த முத்து மீனா முன்னாடி பணத்தை கண்டுபிடிச்சி அந்த பணத்தை நாங்களே எடுத்துக்கணும், இல்லைன்னா அந்த பணத்தை முத்து எடுத்துப்பான். அவன் திட்டம் போட்ட மாதிரியே அதுக்கப்புறமா பெருசாக ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிலாம் நடக்கக்கூடாது, பணத்தை எனக்கு கண்டுபிடிச்சி கொடுங்க, எவ்வளோ பணம் வேணாலும் உங்களுக்கு நான் தரேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி மேடம் இப்போ எப்படி போகிறது, நீங்களும் நானும் பேசுகிறத முத்து மீனா பார்த்தாலும் உங்களுக்கு பிரச்சனை வரும்னு சொல்கிறீங்க, சரி நீங்கள் அந்த ஹோட்டலுக்கு போங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே ஹோட்டலுக்கு ரோஹிணியும் சிட்டியும் போகிறாங்க. சிட்டி உடனே அங்கே இருக்கிறவங்க கிட்ட இந்த மாதிரி இவங்க பணத்தை ஒருத்தர் ஏமாத்திட்டாரு, அவரை யாருன்ற உண்மை எனக்கு தெரியணும், நாங்கள் இதை பற்றி போலீஸ்கிட்டலாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், ஆனாலும் ஏதோ என்னால் முடிஞ்ச உதவியை செய்யணும், அந்த ஆளோட ஃபோட்டோ சரியாக எங்ககிட்ட இல்லை, நீங்கள் சிசிடிவியில் இருக்கிற அந்த ஆதாரத்தை கொஞ்சம் காமிச்சிங்கன்னா அந்த ஆளை மட்டும் நான் பார்த்துக்கிறேன், மற்றபடி வேற எந்த உதவியும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி அங்கே உள்ளவங்க கிட்ட சொல்கிறாரு. அந்த ஹோட்டலோட ஓனரும் முதல்ல யோசிக்கிறாரு. அதுக்கப்புறமா வேற வழி இல்லாமல் சரிம்மா ஏதோ நிறைய பணம் காணும்னு சொல்கிற, கஷ்டப்படுறதா வேற சொல்கிற, நம்பி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிசிடிவியில் அங்கே ஹோட்டலுக்குள்ளே கதிர் வரது, கதிர் சாப்பிட்றது, பேசுறதுன்னு எல்லாத்தையுமே பார்த்த சிட்டி, இந்த ஆளை எங்கேயோ பார்த்துருக்கோமே, தெரிஞ்சவன் மாதிரிலாம் இருக்குது, சரி நல்லா பார்ப்போம் அப்படின்னு அந்த கதிரை பார்க்குறாரு. பார்த்த உடனே, சரி மேடம் கவலைப்படாதீங்க, இத்தனை நாள் அந்த கதிரை பற்றின எந்த ஆதாரமும் இல்லாமல் இருந்தது, இப்போ அந்த கதிர் யார் என்ன ஏதுன்னு ஃபோட்டோவை பார்த்துட்டேன்ல, சீக்கிரமாகவே விசாரித்து பணத்தையும் வாங்கிடுறேன், கவலைப்படாமல் நீங்கள் போங்க. அந்த முத்து என்ன யாரும் கண்டுபிடிக்க முடியாது, நான் தான் முதல்ல பணத்தை கண்டுபிடிச்சி உங்ககிட்ட தரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்டு ரோகிணி ரொம்ப சந்தோஷமாக உடனே வித்யாவை கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே சிட்டி யோசிக்கிறாரு, இந்த ஆளை எங்கேயோ பார்த்துருக்கோமே, இவனை எங்கே பார்த்தோன்னு தெரியல, ஆனால் இவன் நிறைய பேரை ஏமாத்திருக்கான்னா கண்டிப்பாக நம்மளுக்கு தெரிஞ்சவனாக தான் இருப்பான். இவன்கிட்ட இருந்து சீக்கிரமாக பணத்தை வாங்குறது மட்டும் இல்லாமல் இந்த ரோகிணி எத்தனை பேரை ஏமாத்துறாங்க, இவங்களையே ஏமாற்றி மொத்த பணத்தையும் நம்ம எடுத்துக்க வேண்டிதான். அந்த அந்த ஆளை கண்டுபிடிச்சேன்னு சொன்னாதானே பணத்தை திருப்பி தரணும், யாருனே தெரியாது தேடிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லி இந்த ரோகிணியை ஏமாற்ற வேண்டிதான். இவங்க பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு வேற, அதனால இந்த பணம்லாம் இவங்களுக்கு ஒரு பெரிய பணமா என்ன அப்படின்னு ரோகிணியை வச்சு ஒரு திட்டம் போட ஆரம்பிக்கிறாரு. இங்கே வந்து சிட்டி 30 லட்ச ரூபா பணத்துக்கு ஆசைப்பட்ட சிட்டியும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் அந்த கதிரை பற்றி விசாரிக்கிறாரு. இங்கே யாராவது வீடு விற்கிறாங்களா, அதை நான் வாங்கணும்னு சொல்லி கதிர் எப்படி எல்லாரையும் பொய் சொல்லி ஏமாத்துறாரோ அதே மாதிரி இங்கே வந்து சிட்டியும் தான் பெரிய வீடு வாங்க போகிறேன், அதனால ஒரு நல்ல ஆளாக பார்த்து சொல்லுங்கன்னு கேட்க அந்த சமயம் யாரோ கதிரோட ஃபோன் நம்பரை இங்கே சிட்டிக்கிட்ட கொடுக்குறாங்க. உடனே சிட்டியும் அந்த கதிர்கிட்ட ஃபோன் பண்ணி, சார் நான் இந்த மாதிரி ஒரு வேலை செஞ்சிட்ருக்கேன், ஒரு பிஸ்னஸ் செய்கிறேன், பெரிய வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்ருக்கேன், உங்கள் நம்பரை கொடுத்தாங்க, நீங்கள் ரொம்ப நல்லவர்னு சொன்னாங்க, எனக்கு ஒரு பெரிய வீடாக வேணும் சார், உங்களை பார்க்க முடியுமா அப்படின்ற மாதிரி ரொம்ப நல்லவர் மாதிரியே இங்கே சிட்டியும் பேசி அங்கே கதிர்கிட்ட இருந்து எங்கே வந்து பார்க்கணும் என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. கதிரும் இந்த சிட்டியை பற்றி தெரிஞ்சிக்காம உண்மையாகவே பெரிய வீடு வாங்கணும்னு இவர் ஆசைப்படுறாரு போல, எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்லன்னு நம்மளை நம்பி மறுபடியும் ஒருத்தர் வந்து மாட்டிக்க போகிறாரு, இவர்கிட்ட வேற யாரோட வீடையாவது காமிச்சு பணத்தை வாங்கிட்டு எப்பயும் போல் இந்த ஊர்லேருந்து கிளம்பிட வேண்டிதான் அப்படின்னு இங்கே கதிரும் பெருசாக திட்டம் போட்டு ஏமாற போகிறது தெரியாமல் யோசிக்கிறாரு. இங்கே கதிர் சிட்டியை நம்பி ஒரு இடத்துக்கு வர சொல்கிறாரு. நீங்கள் வாங்க, நான் ஒரு பெரிய வீடை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறேன், அந்த வீடும் என்னுடைய வீடு தான், எனக்கு கொஞ்சம் அவசரமாக பணம் தேவைப்படுது, அதனால கம்மி விலைக்கு அந்த வீடை விற்க போகிறேன், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் அப்படின்னு எப்பயும் போல கதிர் போய் சொல்ல, நான் கண்டிப்பாக வந்துடுறேன் சார், எவ்வளோ பணம்னாலும் நான் தரேன், பெரிய வீடு கிடச்சா மட்டும் போதும் சார் அப்படின்னு பேச இங்கே கதிர் சொன்ன இடத்துக்கு கிளம்பி போகிறாரு சிட்டி. தன்னுடைய ஆளுங்க எல்லாரையுமே கூட்டிகிட்டு போகிறாரு சிட்டி. போகும்போதே அந்த ஆளுங்க கேட்குறாங்க, என்னென்ன நீ ரொம்ப நல்லவர் மாதிரி பேச, உன்னை நம்பி அந்த ஆள் வர வைக்கிறாரே, இன்னைக்கு கண்டிப்பாக பணம் கிடைக்க போகுது, உன்னை பற்றி தெரியாமல் அந்த கதிர் நம்பிட்டாலன்னு அப்படின்னு சொல்லும்போது சிட்டி சொல்கிறாரு, வேற என்ன செய்யறது, அந்த கதிரும் இப்படி தானே அந்த ரோகிணியை ஏமாற்றி பணம் வாங்கியிருக்கான், அவன் வழியில் போய் தானே அவனை வந்து வெளுத்து வாங்கி பணத்தை வாங்க முடியும்? அதான் நானும் பொய் சொல்லி ஏமாத்தினேன், அவன் நம்பிட்டான். இப்போ அவன் தான் ரொம்ப பாவம், என்கிட்ட மாட்டிக்கிட்டு என்ன ஆக போறான்னு பாரு அப்படின்னு கதிர் சொன்ன இடத்துக்கு சிட்டி தன்னுடைய ஆளுங்களோட போக உடனே கதிரும் இவர் அப்படியே நம்பி என்ன பிஸ்னஸ் செய்கிறீங்க, என்ன ஏது அப்படின்னு கேட்கும்போது அங்கே இருந்த சிட்டியும் ஆமாம் நீங்கள் கதிர் தானே, நிறைய பேருக்கு வீடெல்லாம் விற்றுருக்கீங்க தானே அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு ரோகிணி மனோஜினி யாரையாவது தெரியுமா அப்படின்னு இங்கே வந்து சிட்டி கேட்குறாரு. இவங்க பேரை கேட்ட உடனே கதிர் திரு திருன்னு முழிக்க, ஆமாம் என்ன விஷயம், அவங்கள பற்றி எதுக்கு என்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னு கதிர் கேட்கும்போது, வேற ஒன்றும் இல்லை, அவங்க எனக்கு தெரிஞ்சவங்க தான், அவங்கக்கிட்ட இப்படி தான் ஏதோ வீடு விற்க போகிறேன்னு சொல்லி 30 லட்ச ரூபாயா முன்பணமாக வாங்கிட்டு போன நீங்கள் அவங்கள ஏமாத்தினவர் தானே அப்படின்னு கேட்க, இல்லையே எனக்கு அவங்கள தெரியவே தெரியாது அப்படின்னு கதிர் பொய் சொல்லும் போதே சிட்டி கதிரை வெளுத்து வாங்குறாங்க. சிட்டியோட ஆளுங்களும் கதிர் அங்கேருந்து கிளம்பிடக்கூடாது, இவர் வந்து அங்கேருந்து போயிடக்கூடாதுன்றதுக்காக எல்லாரும் சேர்ந்து இங்கே வந்து கதிரை வெளுத்து வாங்குறாங்க. உண்மை என்னன்னு சொல்றியா இல்லையா, எத்தனை பேரை இப்படி ஏமாத்திருக்க? நான் என்ன உன்ன மாதிரி நினச்சியா? உன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு உன்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாறுறதுக்கு எத்தனை பேரையோ ஏமாற்றி நல்ல பணக்காரன் ஆயிட்ட போலையே. இன்னைக்கு அந்த ரோகிணி கிட்ட கொடுக்க வேண்டிய 30 லட்ச ரூபா பணத்தை என்கிட்ட கொடுத்துட்டேன்னா உன்னை நான் விட்டுருவேன். நீ அப்புறம் எங்கேயோ போ, யார் யாரையோ ஏமாத்திக்கோ, நான் அதை பற்றி கேட்கல. ஆனால் அந்த பணத்தை தராமல் என்ன ஏமாத்தணும்னு நினச்ச உன்னை போலீஸ்கிட்டலாம் மாட்டி விட மாட்டேன். நான் யாருன்னு வெளியில் விசாரிச்சு பாரு, அப்போ உனக்கு தெரியும். நான் எல்லாருக்கும் வட்டி கொடுத்து வட்டி பணத்தை வாங்க போகும்போதே எல்லாரையும் வெளுத்து வாங்கி தேவையில்லாத வேலையை செய்கிறவன் தான். அதனால் ஒன்றையும் இப்படியே விட மாட்டேன். அங்கே வந்து பணத்தை தரியா இல்லையா அப்படின்னு சொல்ல, அந்த ரோகிணி மனோஜ் கிட்ட இருந்து பணத்தை வாங்கினேன், ஆனால் அந்த பணம் எல்லாமே செலவாயிருச்சு, இப்போ என்கிட்ட எந்த பணமுமே இல்லை அப்படின்னு சொல்லி மறுபடியும் பொய் சொல்ல ஆரம்பிக்கிறாரு கதிர். அதுக்குடனே அந்த ஆளுங்களும் சிரிச்சுக்கிட்டே, நீ என்ன அவங்கள மட்டுமா ஏமாத்தின, இப்போ கூட தானே யார்கிட்டயோ பெரிய வீடு விற்க போறேன்னு பொய் சொல்லிட்டு இருக்க, அதனால அவங்க கிட்ட இருந்து வாங்கின பணத்தை எங்ககிட்ட கொடு, ஒருத்தரை ஏமாத்தினா கூட பரவாயில்ல, நீ ஆனால் எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்க, நீ சொல்றதை நாங்கள் நம்பணுமா? நீ பணக்காரன் ஆகிட்டே போகணும், உன்னை நம்பி மற்றவங்க எல்லாரும் ஏமாந்து போயிருக்கணுமா? அவங்க பணம் வந்தே ஆகணும், இல்லைன்னா மறுபடியும் நீ உன் வீட்டுக்கும் போக முடியாது, இப்படிப்பட்ட வேலையை செய்யவும் முடியாது. இதே முத்து மீனா கிட்ட மாட்டியிருந்த போலீஸில் வசமாக மாட்டி விட்டுருப்பாங்க, அதுக்கப்புறமா இந்த மாதிரி வேலையை செய்ய விடாமல் ஒரு நிலமை உனக்கு வந்திருக்கும். ஆனால் நான் அப்படி இல்லை, உன்னை நான் விட்டுறேன், பணத்தை மட்டும் கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க, அதனால் எப்படியாவது என் வீட்டுக்கு போய் பணத்தை கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் உன்னை நம்பி விட முடியுமா, உன் வீடு எங்கே இருக்குன்னு சொல்லு, நாங்களும் வரோம் அப்படின்னு கதிர் கூடவே போய் அவங்க வீட்டிலேருந்து 30 லட்ச ரூபா பணத்தை நல்ல கதிரை வெளுத்து வாங்கிடுறாரு. இங்கே வந்து சிட்டி கதிர் அவங்க மனைவி கிட்ட சொல்கிறாரு, இப்படி நான் ஏமாந்ததே இல்லை, மற்றவங்கள ஏமாற்றி தான் பழக்கம், எவ்வளவோ பணத்தை நான் ஏமாத்தினேன், ஆனால் இந்த சிட்டி என்னையே ஏமாற்றி வர வச்சு அந்த ரோகிணியோட 30 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு போயிட்டாங்களே அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கு. அதுக்கு அவங்க மனைவி சொல்கிறாங்க, பரவாயில்ல, பணத்தை வாங்கிட்டு போனவங்க உங்களை விட்டுட்டு போனாங்க. இதே போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுருந்தா உங்கள் நிலமை என்ன இருக்கும்? முதல்ல நாம் இந்த வீட்டில் இருக்கிறது அந்த சிட்டிக்கு தெரிஞ்சிருச்சு, உடனே இங்கேருந்து கிளம்பணும். இல்லைனா பணத்தை வாங்கினவங்க நம்மளை மாட்டி விட்டுட்டாங்கன்னா அதுக்கப்புறமா எந்த வேலையும் செய்ய முடியாது, நம்மளால் பணம் சம்பாதிக்கவும் முடியாது. நாம் வேற இப்போ கூட ஒருத்தவங்களை ஏமாற்ற திட்டம் போட்டுட்ருக்கோம் அப்படின்னு கதிரும் கதிரோட மனைவியும் பேசிகிட்டு இருக்க பணத்தை எடுத்துக்கிட்டு தன்னுடைய ஆஃபீஸ்க்கு போன சிட்டி யோசிக்கிறாரு. 30 லட்ச ரூபா பணம், இந்த பணத்தை கதிர்கிட்டேருந்து வாங்க ஏதோ நான் கேட்ட 2 லட்சத்தையோ 3 லட்சத்தையோ அந்த ரோகிணி கொடுப்பாங்க. இந்த 30 லட்ச ரூபா பணம் பெருசா இல்லை அந்த எனக்கு கிடைக்கக்கூடிய 2 லட்ச ரூபா பணம் பெருசா? எனக்கு 30 லட்சம் தான் வேணும். எதுக்காக அந்த ரோகிணியை நம்ம வந்து நம்பணும்? என்கிட்ட இருந்து வாங்கின 2 லட்ச ரூபா பணத்தையும் ரோகிணி திருப்பி தரல. அவங்க எவ்வளவோ பொய் சொல்லி ஏமாத்துறாங்க, ஏன் அந்த குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி நாமளும் அந்த ரோகிணியை ஏமாற்ற வேண்டியதான். அதனால இந்த பணம் எப்பவுமே கிடைக்கலன்னு சொல்லியே அவங்க கிட்ட ஏமாத்திட்டு இருப்போம், இந்த பணம் என்கிட்டயே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சிட்டி முடிவெடுக்கிறாரு. ரோகிணியோட பணம் கிடைச்சும் அந்த பணம் கிடைக்கலன்னு சொல்லி இந்த பணத்தை வச்சுக்க அவரே பயன்படுத்த ஆரம்பிக்கிறாரு வந்து சிட்டி. சிட்டி ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. பரவாயில்ல, இந்த ரோகிணி நம்மளை நம்பி நல்லா ஏமாந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி. பரசு வீட்டில் நடந்த கல்யாணத்தெல்லாம் முடிச்சுட்டு அண்ணாமலை வீட்டில் உள்ளவங்களும் இங்கே ரோகிணி, மனோஜ், முத்து, மீனான்னு எல்லாருமே காரில் வந்துட்டு இருக்கும்போது அங்கே வந்த கதிர் வந்து இவங்க வரதை பார்க்காம அந்த பக்கமாக போகிறத முத்து பார்த்துடுறாரு. பார்த்த உடனே முத்து கதிர் பின்னாடியே போய் அவரை வெளுத்து வாங்குறாரு. ஆமாம், நீங்கள் வந்து ஏற்கனவே என் அண்ணனோட பணத்தை எடுத்தவன் தானே அப்படின்னு சொல்லி கேட்க, என்னப்பா இது ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் வரீங்க அப்படின்னு சொன்ன உடனே ரோகிணியும் மனோஜ் அங்கே பாரு யாருன்னு, அந்த கதிரை இங்கே வந்து முத்து கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வீட்டில் உள்ள எல்லாரும் அந்த கதிரை பிடிச்சி வெளுத்து வாங்குறாங்க. உடனே இங்கே விஜயாவும் இவனை சும்மா விடாதீங்க, வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்க, இல்லைன்னா போலீஸ்கிட்ட கூட்டிகிட்டு போய் பணம் எங்கன்னு கேளுங்க, போலீஸ் வந்தாதான் இவன்லாம் உண்மையை சொல்லுவான் அப்படின்னு சொல்ல உடனே கதிர் அழுதுகிட்டே, ஏங்க என்னங்க நீங்கள், ஏமா ரோகிணி நீ தான் ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணி என்கிட்ட இந்த பணத்தை வாங்கிட்டியேம்மா, அப்புறம் என்னம்மா உனக்கு மறுபடியும் பணம்னு கேட்டு இப்படி குடும்பம் வந்து நிற்கிறீங்க, நான் எப்படிம்மா பணத்தை திருப்பி தர முடியும்? உன் 30 லட்ச ரூபா பணத்தை சிட்டின்றவன் ஒருத்தன் வந்து வாங்கிட்டு போயிட்டான், அவன் வெளுத்து வாங்கி நான் அவனுக்காக வீடெல்லாம் மாற்றிட்டு இருக்கேன்னு சொல்ல உடனே ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்னது அந்த சிட்டி பணத்தை வாங்கிட்டானா? ஆனால் நான் ஃபோன் பண்ணி கேட்கும்போது இன்னும் பணம் கிடைக்கல, அந்த கதிர் எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியலன்னு அப்பப்போ ஃபோனில் சொல்லிக்கிட்டே இருந்தா, என்ன அப்போ என்னையே சிட்டி ஏமாத்திட்டானா அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்க உடனே மீனாவும், என்னங்க ரோகிணி என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க, சிட்டியை நம்பி மறுபடியும் 30 லட்ச ரூபா பணத்தை ஏமாந்துட்டீங்களா? இதுக்கு தானங்க நானும் என் வீட்டுக்காரரும் சொன்னோம் இந்த பணத்தை நாங்களே கண்டுபிடிச்சி கொடுக்குறோன்னு, எங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்தீங்க, இப்போ பாருங்க அந்த கதிர் என்ன சொல்கிறான்னு அப்படின்னு சொல்லும்போது உடனே மனோஜு, இல்லை இல்லை ரோகிணி பொய் சொல்ல மாட்டா, ஆனால் அந்த கதிர் பொய் சொல்லி ஏமாத்துறவன் தானே, அவன் பொய் சொல்லிட்டு இருக்கான், ரோகிணி மேலே கண்டிப்பாக தப்பே இருக்காது, அவ எதுக்காக சிட்டிக்கிட்ட போய் உதவி கேட்கணும், அப்படிதானே ரோகிணி அப்படின்னு சொல்ல ரோகிணி பதில் பேசாம இருக்க விஜயா சொல்றாங்க, ரோகிணி உண்மை என்னன்னு சொல்லுமா, இங்கே சிட்டி பணத்தை வாங்கிட்டானா, அப்போ 30 லட்ச ரூபா பணம் கிடச்சிருச்சாமா அப்படின்னு கேட்க, இல்லை எனக்கு எந்த பணமும் கிடைக்கவே இல்லை, நான் மறுபடியும் ஏமாந்துட்டேனா அப்படின்னு ரோகிணிக்கு ரொம்ப கோவம் வருது. இருந்தாலும் அமைதியாக இருக்கிறாங்க. முத்து உடனே சொல்கிறாரு, பார்லலம்மா எங்களை நம்பாமல் பொறுப்பை அந்த சிட்டிக்கிட்ட கொடுத்து பணத்தை அவன் வாங்கிக்கிட்டு உங்களை ஏமாத்திட்டான். இதெல்லாம் தேவையா? சொந்தக்காரங்களை நம்ப மாட்டீங்க, ஒரே வீட்டில் இருக்க எங்களை நம்ப மாட்டீங்க, எவனோ ஒருத்தன் சிட்டி அவனை நம்புவீங்கல்ல, அதான் மறுபடியும் ஏமாந்து போய் நிற்கிறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா அப்படின்னு முத்துவும் மீனாவும் ரொம்ப கோவமாக ரோஹிணியை வெளுத்து வாங்க. எப்படி அந்த சிட்டிக்கிட்ட போய் பணத்தை கேட்டு வாங்குறதுன்னு ஒன்றும் புரியலையே. நான் ஏற்கனவே முத்துக்கு வேற நிறையா தேவையில்லாத பிரச்சனையை செஞ்சுருக்கேன் இந்த சிட்டியை நம்பி, சிட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு. இப்போ போய் சிட்டி வேற பணத்தை கேட்டால் இல்லவே இல்லைன்னு சொல்லுவானே, என்ன செய்யறது? இதுக்கு பேசாமல் பொறுப்பை மீனா கிட்டேயும் முத்துக்கிட்டையும் கொடுத்துருந்தா நம்பிக்கையாக பணத்தை வாங்கி கொடுத்துருப்பாங்க. எப்போ இதை பற்றி பேசினாலும் முத்துவை ஏளனமாக பேசி அவமானப்படுத்தினேன், எனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சே. ஏற்கனவே இந்த கதிர்கிட்ட 30 லட்ச ரூபா பணத்தை ஏமாந்தது பத்தாதுன்னு இந்த சிட்டியை நம்பி இப்போ வேற ஏமாந்து நிற்கிறேனே அப்படின்னு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க ரோகிணி. உடனே அண்ணாமலை, முத்து இந்த கதிரை கூட்டிட்டு போ, சிட்டியோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு உனக்கு தெரியும்ல, அதனால் ரோகிணி நான் எல்லாரும் போவோம், உண்மை என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை, ரவி, முத்து, மனோஜனி எல்லாரும் கதிரை கூட்டிட்டு அங்கே வந்து சிட்டியோட ஆஃபீஸ்க்கு போக, அந்த கதிரும் சிட்டியை பார்த்து, என்னப்பா நீ அந்த ரோகிணிக்கு தர வேண்டிய 30 லட்ச ரூபா பணத்தை கொடுன்னு என் வீட்டுக்கே வந்து என்னை வெளுத்து வாங்கி பணத்தை வாங்கின நீ அவங்கக்கிட்ட திருப்பி தரலையாப்பா? இப்போ பாரு அந்த முத்து வீட்டில் உள்ள எல்லாரும் என்னை கண்டுபிடிச்சிட்டாங்க, பணத்தை கொடுன்னு சொல்கிறாங்களே, ஏன்ப்பா நீயும் என்னை ஏமாத்துற, பணத்தை கொடுத்துட வேண்டியதானப்பா அப்படின்னு கதிர் அழுதுகிட்டே சொல்லும்போது உடனே அந்த சிட்டியும், என்கிட்ட யாரும் பணத்தை தரலை, நானும் யாருக்கும் பணம் தர வேண்டிய அவசியம் இல்லை, அந்த ரோகிணி எதுக்காக என்கிட்ட வந்து உதவிக்கு நிற்கணும், அவங்களே பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, நான் ரோகிணிக்கு உதவி செய்ய வேண்டிய அவசியம் எனக்கு என்ன வந்தது? அதனால் யாரும் என்கிட்ட 30 லட்ச ரூபா பணத்தை பற்றி கேட்காதீங்க, இந்த கதிர் பொய் சொல்கிறான், அவனை கூட்டிகிட்டு இங்கேருந்து கிளம்பு, முத்து உனக்கும் எனக்கும் ஆகாது, நான் உன் வழியில் வரதில்லை, அதனால் அந்த பணத்தை நான் தர முடியாது, கிளம்பி போயிட்டே இரு அப்படின்னு சொல்லிடுறாரு. இங்கே எவ்வளவோ கேட்டு பார்க்குறாங்க. ஆனால் சிட்டி இப்படி எல்லாரையும் ஏமாற்றி அங்கேருந்து அனுப்ப முத்து சொல்கிறாரு, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், அந்த பணத்தை உன்கிட்டேருந்து வாங்காமையும் நான் போக மாட்டேன், எனக்கு தெரியும் இதில் யார் ஏமாத்திருக்காங்கன்னு, ஆனால் நம்பி ஏமாந்து நிற்கிறது அந்த பார்லலமா தான், அவங்களுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் அப்படின்னு அங்கேருந்து எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பி வராங்க. ரோகிணி ரொம்ப அழுகுறாங்க. மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க, நான் உண்மையாகவே அந்த சிட்டிக்கிட்ட உதவி கேட்டேன், பொறுப்பெல்லாம் கொடுத்தேன், அந்த பணத்தை கண்டுபிடிச்சி கொடுத்தா உனக்கு நான் கொஞ்சம் பணம் தரேன்னு சொன்னேன், ஆனால் அந்த சிட்டி என்னை ஏமாத்துவான்னு நான் நினைக்கவே இல்லை, நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், முத்துக்கிட்ட சொல்லியிருந்தா கூட எல்லா பணமும் கிடச்சிருக்கும், இந்த கதிரை கண்டுபிடிச்சிருப்பாரு, ஆனால் வீட்டில் உள்ளவங்களை நம்பாமல் அந்த சிட்டியை நம்பி ஏமாந்துட்டேன் மனோஜ், என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி ரோகிணி ரொம்பவே அழுகுறாங்க. உடனே மனோஜும், இதுக்காக தான் நான் முன்னாடியே சொன்னேன், பேசாமல் முத்துக்கிட்டே சொல்லுவோம், அந்த கதிரை கண்டுபிடிச்சி பணத்தை வாங்கி தருவான்னு, நீ யார் யாரையோ நம்பின, இப்போ பாரு பணமும் கிடைக்காம நம்ம பணம் வேற யாரோ எடுத்து செலவு செஞ்சிட்ருக்காங்க, பயன்படுத்திட்டு இருக்காங்க, ஏன் ரோகிணி இப்படியெல்லாம் இருக்க, பணத்தோட அருமை பெருமை என்னன்னே உனக்கு தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு ரொம்ப கோவமாக மனோஜ் பேசும்போது முத்து சொல்கிறாரு, கவலைப்படாதீங்க, அந்த பணத்தை எப்படியாவது அந்த சிட்டிக்கிட்ட பேசி புரிய வச்சு அவனுக்கு என்ன செய்யணுமோ அப்படியெல்லாம் செஞ்சு நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு. அங்கே மறுபடியும் சிட்டியை பார்க்க போன முத்து ரொம்ப கோவமாக, நான் என் வீட்டில் உள்ள எல்லாரும் அன்னைக்கு இருக்க போய் தான் அமைதியாக இருந்தேன், நீ தான் பணத்தை எடுத்திருக்க வாங்கிட்டு வந்தேன்னு கதிர் சொல்லியாச்சு, இப்போ நீ பணத்தை தரலன்னு வையேன் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு அங்கே முத்து நீ பணத்தை தரலன்னா போலீஸை வர வைப்பேன் அப்படின்னு சொல்ல வேற வழி இல்லாமல் பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்ல அவமானப்பட்ட அங்கே சிட்டியும் முத்துக்கிட்ட 30 லட்ச ரூபா பணத்தை கொடுக்குறாரு. 30 லட்ச ரூபா பணத்தையும் வாங்கிட்டு போய் இங்கே முத்து எப்பயும் போல் அண்ணாமலை கிட்ட கொடுத்து விஜயா அண்ணாமலையை சந்தோஷப்படுறாரு. இதை பார்த்துட்டு மனோஜும் ரோகிணியும் ஒரு பக்கம் நமக்கு கிடைக்க வேண்டிய பணம் அங்கே போயிருச்சே அப்படின்னு நினச்சாலும் எப்படியோ முத்துவால் பணம் கிடச்சிருச்சு, இவங்களை முன்னாடியே நம்பியிருந்தா பணம் கிடச்சிருக்கும், நமக்கு வர வேண்டிய பணமும் கிடச்சிருக்கும். ஆனால் இந்த சிட்டியை நம்பி இப்படி வசமாக ஏமாந்து போய் கிடைச்ச பணமும் நம்மளுக்கு கிடைக்காம அண்ணாமலை மாமா கிட்டல மொத்த பணமும் இருக்குது அப்படின்னு ரோகிணியும் மனோஜும் என்ன செய்யன்னு தெரியாமல் நிற்கிறாங்க. முத்துவும் மீனாவும் பணத்தை எப்படியோ திருப்பி வாங்கிட்டோம் அப்படின்னு எல்லார்கிட்டேயும் நல்ல பேர் வாங்கி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, ரோகிணி இனி நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு தேவையில்லாத வேலையிலலாம் நீ வந்து தலையிடாத, எதுவாக இருந்தாலும் முத்து மீனா தெளிவாக ஒரு முடிவெடுத்து புத்திசாலித்தனமாக பணத்தை வாங்கிட்டு வந்துட்டாங்க, இதே நீ என்ன பண்ணியிருந்த, பணத்தை ஏமாந்து போய் நின்றுப்ப அப்படின்னு விஜயாவும் ரோகிணியை திட்டுறாங்க. நல்ல பேர் வாங்கணும்னு நினச்சேன், ஆனால் இப்போ நான் தான் அவமானப்பட்டு நிற்கிறேன் அப்படின்னு ரோகிணி நினைக்கிறாங்க.